Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1ல் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.1, 1.2 வந்து லாஸ்ட் வீடியோஸ்களில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எடுத்துக்காட்டு கணக்கு 1.3 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1ல் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.3 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுறேன். Is equal to கணம் x belongs to N. அதாவது என்னங்கிறது வந்து இயல் எண்கள், எக்ஸோட எல்லா மதிப்புகளும் இயல் எண்களோட உட்கணமாக இருக்கும். சரியா? ஸோ உட்கணம், அதாவது எக்ஸோட எல்லா மதிப்புகளும் இயல் எண்களாக இருக்கும் அப்படிங்கிறது குறிக்கக்கூடியதான் இது x belongs to N. இதில் வந்து எக்ஸ் வந்து x greater than 1 less than 4, எக்ஸோட மதிப்பு வந்து கிரேட்டர் தென் 1ஆக இருக்கும், at the same time less than 4ஆகவும் இருக்கும், 4க்குள்ளேயும் இருக்கும். இது வந்து கன கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம பட்டியல் முறையில் வந்து கன்வெர்ட் பண்ணி எழுதி தான் நம்ம வந்து இந்த கணக்கு செய்ய முடியும். ஓகே, நெக்ஸ்ட் பிங்கிறது வந்து இயல் எண்கள்னால் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸெட்ரா நம்பர்ஸ், ஃபுல் நம்பர்ஸும் இருக்கும் அதில் வந்து. Next B is equal to கணம் x belongs to W. டபிள்யூங்கிறது வந்து முழு எண்கள். முழு எண்கள்னால் 0 1 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 0, 1, 2 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்கள் புக்கில் வந்து பேஜ் நம்பர் 3ல் கொடுத்துருக்காங்க. இயல் எண்கள் n is equal to 1, 2, 3 etcetera numbers. Okay, 1லேருந்து start ஆகும். முழு எண்கள், இயல் எண்களை வந்து என்னன்னு சொல்லிட்டு குறிப்போம். முழு எண்களை வந்து டபிள்யூன்னு சொல்லிட்டு குறிப்போம். W is equal to 0, 1, 2, 3 etcetera numbers, 0லேருந்து start ஆகக்கூடியது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து முழுக்கள். முழுக்கள்னால் இசட்னு சொல்லிட்டு குறிப்போம். ஸோ அதில் வந்து எதிர்க்குரிய எண்களும் வரும், நேர்க்குரிய எண்களும் வரும், 0 வரும். சரியா? ஸோ மைனஸ் இங்கே வந்து -2 -1 0 1 2 அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்டுருக்கும். அடுத்து விகிதமுறு எண்கள், அதை வந்து க்யூன்னு சொல்லிட்டு குறிப்போம். ஸோ அதில் வந்து கணம் பி பை க்யூ. இதில் வந்து பி கமா க்யூவோட வேல்யூ வந்து எதுக்கு வந்து உட்கணமாக இருக்கும்னா இசட்டுக்கு உட்கணமாக இருக்கும், அதாவது முழுக்களுக்கு உட்கணமாக இருக்கும், முழுக்களாக இருக்கும். Okay, Q not is equal to 0வாக இருக்கும். இப்படி வந்து இயல் எண்கள், முழு எண்கள், முழுக்கள், விகிதமுறு எண்கள், இதை வந்து லெட்டர்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த லெட்டர்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சாதான் அந்த லெட்டர்ஸை வச்சு கொடுக்கக்கூடிய ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் செய்ய முடியும். ஓகே, அதாவது கணக்கட்டமைப்பு முறையில் கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் பட்டியல் முறையில் மாற்ற முடியும்.
So B is equal to கணம் x belongs to W, அதாவது ஹோல் நம்பர் 0 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். இதில் வந்து எக்ஸ் நம்பர் வந்து greater not is equal to 0, less than 2 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மற்றும் சியோட கணமும் வந்து கணக்கட்டமைப்பு முறையில் தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் பிலாங்ஸ் டு என், என்ன நேச்சுரல் நம்பர், அதாவது இயல் எண்கள். இது வந்து 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். 1 2 3 up to all numbers. சரியா? எக்ஸ் லெஸ் தென் 3ஆக இருக்கும். சரிங்க. ஸோ அப்படின்னா இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஏ கிராஸ் பி சேர்ப்பு, இதை வந்து சேர்ப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே, சேர்ப்பு C is equal to A cross B சேர்ப்பு ஏ கிராஸ் சி. செகண்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ கிராஸ் பி வெட்டு, இது வந்து வெட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? வெட்டு C is equal to A cross B வெட்டு ஏ கிராஸ் சி என்பனவற்றை சரிபார்க்க. இப்போ இதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தக்கூடிய ஏங்கிற கணத்தோட கன கட்டமைப்பு முறையை வந்து பட்டியல் முறையில் மாற்றுவோம். ஸோ அப்போ தான் நம்ம வந்து இதை கண்டுபிடிக்க முடியும். இப்போ எக்ஸ் பிலாங்ஸ் டு என், அதாவது எக்ஸோட வேல்யூஸ் வந்து இயல் எண்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எக்ஸோட வேல்யூ வந்து x greater than 1, greater than 1ஆக இருக்குமா? அப்போ இதுக்கு கீழே கோடு போட்டிருந்தா தான் ஒன்று வந்து ஒன்று வந்து உண்டுன்னு அர்த்தம். சரியா? கீழே கோடு போடல. எக்ஸ் வேல்யூ வந்து கிரேட்டர் தென் 1ஆக இருக்கும். கிரேட்டர் தென் 1னா 2 3, இங்கே வந்து லெஸ் தென் 4ஆக இருக்குமா? சரியா? கிரேட்டர் தென் 1ஆகவும் லெஸ் தென் 4ஆகவும் இருக்குமா? லெஸ் தென் 4னா 4ஐ விட குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். 4 கிடையாது, இங்கே கோடு போட்டிருந்தாங்கன்னா 4 உண்டு. சரியா? 4ஐ விட குறைவாக இருக்கும். 4ஐ விட குறைவானா 4 வந்து கிடையாது. ஸோ அப்போ அது குறைவான 3 தான். ஸோ அப்போ 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். புரியுதா? அதாவது எக்ஸோட வேல்யூ வந்து கிரேட்டர் தென் 1, 1ஐ விட பெரியதாக இருக்கும். அப்போ 1 கிடையாது. இல்லை இந்த கோடு போடல, கோடு போட்டிருந்தாங்கன்னா அந்த 1 உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். Greater than or is equal to அப்படின்னா 1 உண்டுன்னு அர்த்தம். இது 1 இல்லைங்கிறதுனால கோடு போடாததுனால 1 கிடையாது. கிரேட்டர் தென் 1, 1ஐ விட பெரிய நம்பர். அடுத்த நம்பர் என்னது? 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். கமா 4ன்னு சொல்லிட்டு வரும். ஆனால் 4ஐ விட குறைவாக இருக்கணும், லெஸ் தென் 4ஆக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 4ஐ விட குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ 3ஓட நிப்பாட்டி 2, 3 தான் வந்து ஏவோட வேல்யூஸ். இதே மாதிரி பி கண்டுபிடிப்போமா? X belongs to W, whole நம்பர்னால் 0லேருந்து start ஆகக்கூடியது. ஸோ அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து greater than or is equal to, இந்த என்ன கோடு போட்டிருந்ததுனால இந்த வேல்யூவும் உண்டு, நம்பர் 0வும் உண்டு. Greater than or is equal to 0, 0, 1 less than 2, 2ஐ விட குறைவாக இருக்குமா? 2ஐ விட குறைவானா இந்த 1 வரைக்கும்.
சரியா? 2 கிடையாது, ஏன்னா இங்கே வந்து கோடு போடல, அதனால் 2 கிடையாது. சரியா? X value greater than or is equal to 0. அப்போது 0 ஈக்குவல் டு போட்டிருக்கிறதுனால 0 உண்டு, கமா 1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். அட் the same time எக்ஸோட வேல்யூ வந்து லெஸ் தென் 2வாகவும் இருக்கணும், லெஸ் தென் 2வாக இருக்கணும். அப்போ 2க்கு முன்னாடி உள்ள நம்பர் வரைக்கும் தான் எழுதணும். சரி, அது வந்து 1. சரியா? இப்போ 0, 1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். அடுத்து சிக்கு எழுதுமோ? சிக்கு வந்து x belongs to N. X value வந்து இயல் எண்களாக இருக்கணும், இயல் எண்களுக்குள்ளே இருக்கும். எக்ஸ் வேல்யூ வந்து லெஸ் தென் 3, லெஸ் தென் 3. இயல் எண்கள் எதுலேருந்து தொடங்கும்? 1லேருந்து தொடங்கக்கூடியது. 1, 2. 3 விட குறைவாக இருக்கணும்னா 3 விட குறைவாக இருக்க வரைக்கும் தான் எழுதணும், 2 வரைக்கும் தான் எழுதணும். சரியா? 1, 2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஓகே, இப்போது நமக்கு வந்து ஏங்கிற கணம் கிடச்சிச்சு, பிங்கிற இதுவும் கிடச்சாச்சு, சிங்கிற கணமும் கிடச்சாச்சு. இப்போ ஏ பி சி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஒன் பை ஒன்னாக கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சி அதை வந்து நிரூபிப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. ஏ கிராஸ் பி சேர்ப்பு, இங்கிலீஷில் வந்து யூனியன் சொல்லிட்டு சொல்லுவோம். B union C is equal to A cross B union A cross C. Okay, சிலது நீங்கள் சேர்ப்புன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளதை எடுத்துக்கிடுவோம். ஓகே, லெஃப்ட் ஹேண்ட் சைட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு A cross B union C அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதில் வந்து ப்ராக்கெட்டில் உள்ளது ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போமா? பி யூனியன் சி. இது வந்து ரெண்டையும் சேர்த்து எழுதக்கூடியது. சரியா? பியில் உள்ளதையும் சியில் உள்ளதையும் சேர்த்து எழுதக்கூடியது. ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க. பி வந்து என்ன கொடுத்துருக்காங்க? என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 0, 1ங்கிற கணம். சிங்கிற கணம் என்ன? 1, 2. ஓகே, அப்போ பிங்கிற கணத்தை எழுதி யூனியன் சிங்கிற கணத்தை எழுதிக்கோங்க. ஸோ பி யூனியன் சி வந்து எப்படி எழுதலாம்? யூனியன்னா சேர்த்து எழுதக்கூடியது. இந்த பக்கத்தில் உள்ளதையும் இந்த பக்கத்தில் உள்ளதையும் சேர்த்து எழுதக்கூடியதான் யூனியன், சேர்ப்பு. ஓகே, ஸோ இந்த வார்த்தையிலே இருக்குது சேர்ப்பு, சேர்த்து எழுதக்கூடியது. ஸோ அப்போ இதில் உள்ள நம்பர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எல்லாமே என்ன செய்யணும்? சேர்த்து எழுதிடணும். 0, 1, 1 ஏற்கனவே இருக்குது. ஒன் டைம் கணத்துக்குள்ளே எழுதும்போது ஒரு நம்பரை வந்து ஒன் டைம் தான் எழுதணும். ஸோ இப்போ 0, 1 ஏற்கனவே 1 எழுதிட்டோம். ஸோ அதனால் இது எழுத வேண்டாம் அகெயின். ஸோ அதுக்கப்புறம் 2. ஸோ அப்போ பி யூனியன் சி என்ன கிடச்சிருக்கு? கணம் 0, 1, 2ன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இது ப்ராக்கெட் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து என்ன பண்ணணும்? கார்டீசியன் பெருக்கல் பண்ணணும் ஏ கூட. ஸோ இப்போ A cross B union C அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. A cross B union C is equal to ஏங்கிற கணம் வந்து 2, 3 cross B union C என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 0, 1, 2.
ஓகே, கார்ட்டீசியன் பெருக்கல் பண்ணுறதுக்கு ஏற்கனவே எடுத்துக்காட்டு கணக்கு 1.1 பார்த்துருக்கோம்ல. ஸோ அதே மாதிரி நம்ம செஞ்சிட வேண்டியதான். ஓகே, ஸோ இப்போ A cross B union C is equal to கணம் ஃபஸ்ட் நம்பர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பர் கூடயும் சேர்த்து எழுதணும், ஜோடிகளாக எழுதணும். ஓகே, ஸோ அப்போ 2, 0, 2, 1, 2, 2. ஃபஸ்ட் நம்பர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கணத்தில் உள்ள ஃபஸ்ட் நம்பர் எடுத்துகிட்டு ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பர் கூடயும் ஜோடியாக எழுதணும். ஓகே, ஸோ அது முடிஞ்சோடனே கமா போட்டுட்டு அடுத்து செகண்ட் நம்பர் எடுக்கணும். செகண்ட் நம்பர் எடுத்துகிட்டு செகண்ட் நம்பரை, அதாவது ஃபஸ்ட்டு கணத்தில் உள்ள செகண்ட் நம்பர் எடுக்கும்போது செகண்ட் நம்பரை ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பர்ஸ் கூடயும் ஜோடியாக எழுதணும். ஸோ இப்போ 3, 0, 3, 1, 3, 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நம்பரையும் ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பர்ஸ் கூடயும் ஜோடியாக எழுதணும். ஓகே, இதை 1ன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு கண்டுபிடிப்போமா? A cross B union A cross C. So இப்போ A cross B எழுதிக்கோங்க. ஏ வந்து என்ன? 2, 3. ஏ வந்து 2, 3, பி வந்து 0, 1. 2, 3 cross 0, 1. So இப்போ இதுக்கு எழுதுமா? ஃபஸ்ட் நம்பரை வந்து ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பர் கூடயும் ஜோடி எழுதுமா? இப்போ 2, 0, 2, 1. ஓகே, ஸோ அடுத்து ரெண்டாவது நம்பர் எடுத்துக்கிறோம் 3. 3 கூட ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பரையும் ஜோடி எழுதுவோம் 1 by 1 3, 0, 3, 1. Okay, நீங்களும் இப்போ நம்ம கணக்கு பார்க்கும்போதே நீங்களும் வந்து அது கூட சேர்ந்து ப்ரொசீட் பண்ணிட்டு வாங்க, செஞ்சுட்டு வாங்க, செஞ்சுட்டே வாங்க, உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கிறீங்களா நீங்களே? ஏ கிராஸ் சி, ஏ வந்து எழுதிக்கோங்க 2, 3, சி வந்து என்ன? 1, 2. 2, 3, சி வந்து 1, 2. ஓகே, இப்போ ஃபஸ்ட் நம்பர் 2 கூட கார்ட்டீசியன் பெருக்கல் ரொம்ப ஈஸியானது. இதை வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் கரெக்டாக எழுதிக்கணும். சரியா? 2, 1, தென் 2, 2. ஃபஸ்ட் நம்பர் கூட ரெண்டாவது கணத்தில் உள்ள நம்பரை வந்து ஜோடியாக எழுதணும் வரிசையாக. ஓகே, 2, 1, 2, 2. அடுத்து 3, 1, 3, 2. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போது என்ன பண்ணியிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க? A cross B union A cross C. So இப்போ A cross B union A cross C. A cross B அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஏ கிராஸ் சியும் அப்படி எழுதணும். ஸோ இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. சேர்த்து எழுதும்போது சேர்த்து எழுதுறது தான் யூனியன், அப்படிதானே? ஸோ அப்போ இது சேர்த்து எழுதுவோமா? A cross B union A cross C வந்து 2, 0, 2, 1. ஸோ அதுக்கப்புறம் 2 வரிசையில் என்ன இருக்கோ அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கிடுவோம். சரியா? 2 வரிசையில் ரெண்டாவது இதில் என்ன இருக்குது? ஏ கிராஸ் சியில் 2, 1 தான் இருக்குது. ஏற்கனவே அதை நம்ம எழுதிட்டோம். ஒன் டைம் எழுதுனா போதும். கணத்தில் எழுதும்போது எப்போவுமே ஒன் டைமில் தான் எழுதணும், யூனியனில் எழுதும்போது. அடுத்து 2, 2. ஓகே, ஸோ அடுத்து 3 உள்ள ஜோடிகளை எடுத்து எழுதுவோம். 3, 0, 3, 1. ஓகே, 3, 1 ஏற்கனவே இருக்குதா? அப்போ ஒன் டைம் நம்ம ஏற்கனவே எழுதிட்டோம். ஸோ அது போதும். அடுத்தது வந்து என்ன இருக்குது? 3, 2. ஓகே, இதை வந்து 2ன்னு சொல்லிட்டு குறிச்சிக்கோங்க. ஸோ இப்போ 1ஐயும் 2ஐயும் நம்ம இது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளது. சரியா? ஸோ இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளதும் ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளதும் வந்து ஈக்குவலான்னு சொல்லிட்டு பார்க்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நமக்கு இந்த கணம் கிடச்சிருக்கு, ரைட் ஹேண்ட் சைடில் இந்த கணம் கிடச்சிருக்கு. இங்கே 2, 0, 2, 0, 2, 1, 2, 1, இங்கே 2, 2, இங்கே 2, 2, 3, 0, 3, 1, 3, 2. ஸோ இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கிடச்சிருக்க கணமும் ரைட் ஹேண்ட் சைடில் கிடச்சிருக்க கணமும் வந்து ஈக்குவலாக இருக்குது. ஸோ அப்போ என்ன எழுதலாம்? 1 மற்றும் 2இலிருந்து. ஸோ நம்ம 1ன்னு குறிச்சிருக்கோம்ல, ஸோ இந்த ஒன்றாவதுலேருந்தும் ரெண்டாவதுலேருந்தும் நமக்கு என்ன தெரியுதுன்னா A cross B union C is equal to A cross B union A cross C அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஓகே, என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். நெக்ஸ்ட் செகண்ட் என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க? ஏ கிராஸ் பி வெட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை வந்து இன்டர்செக்ஷன் சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவோம். B intersection C is equal to A cross B intersection A cross C. இப்போ இதில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன? A cross B intersection C, intersection அல்லது வெட்டு அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகே, இப்போ ப்ராக்கெட்டில் உள்ளது கண்டுபிடிப்போமா? B intersection C. B intersection C is equal to B வந்து என்ன? 0, 1, இன்டர்செக்ஷன் சி வந்து என்ன? 1, 2. ஓகே, இதில் வந்து எந்த வேல்யூஸ் வந்து பொதுவாக இருக்கும்? பிலையும் சிலையும் வந்து கொடுத்துருக்கக்கூடிய கணத்தில் எந்த வேல்யூஸ் வந்து ரெண்டுலேயும் இருக்குதோ அதுதான் நம்ம இங்கே எடுத்து எழுதணும். சரியா? இன்டர்செக்ஷன்னா இந்த பியில் உள்ளதும், அதாவது ஒரு இதில் உள்ளதும் இன்னொரு இதில் உள்ளதும் உள்ள பொதுவானது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. சரியா? ரெண்டுலேயும் உள்ள பொதுவானதை எடுத்து எழுதக்கூடியது தான் இன்டர்செக்ஷன். ஓகே, ஸோ அப்போ இதில் ரெண்டுலேயும் 0 இங்கே இருக்குது, இங்கே 0 இல்லை, 1 இங்கே இருக்குது, இங்கேயும் 1 இருக்குது. அப்போ அதை எடுத்து எழுதிக்கணும் அந்த கணத்தில். ஸோ அதுக்கப்புறம் இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இல்லைனால எழுதக்கூடாது. சரியா? ரெண்டு இதுலேயும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை எழுதணும். ஸோ பி இன்டர்செக்ஷன் சி வந்து என்ன? கணம் 1. ஓகே, இப்போ வந்து A cross B intersection C கண்டுபிடிப்போம். அடுத்து A cross B intersection C, A வந்து என்ன? 2, 3. நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அது வந்து பி இன்டர்செக்ஷன் சி வந்து இப்போ கண்டுபிடிச்சது. ஓகே, ஸோ இப்போ A cross B intersection C is equal to cross Cartesian பெருக்கல். கிராஸ்னால் என்ன? கார்டீசியன் பெருக்கல். ஸோ அது பண்ணுறது ரொம்ப ஈஸி, அப்படி தானே? ஃபஸ்ட் நம்பர், ஃபஸ்ட்டு கணத்தில் உள்ள ஃபஸ்ட் நம்பர் எடுத்துகிட்டு ரெண்டாவது கணத்துக்கு கூட ஜோடியாக எழுதணும். அப்போ 2, 1, 3, 1. ஓகே, இதை வந்து 3ன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளதை எடுப்போம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளது கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளது எடுத்துக்கோங்க. A cross B intersection A cross C. Okay, so இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போமா? A cross B is equal to ஏவை எழுதிக்கோங்க. ஏங்கிற கணம் வந்து 2, 3, பிங்கிற கணம் வந்து 0, 1. இப்போ 2, 3 cross 0, 1. Cartesian பெருக்கல் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்பர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கணத்தில் உள்ள ஃபஸ்ட் நம்பர் எடுத்து ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பர் கூடிய ஜோடியாக வரிசையாக எழுதணும். இப்போ 2, 0, 2, 1. அடுத்து ரெண்டாவது நம்பர் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது நம்பர் எடுத்துகிட்டு இந்த கணத்தில் உள்ள ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பருக்கையும் ஜோடியாக எழுதணும். 3, 0, 3, 1. ஓகே, இதான் வந்து ஏ கிராஸ் பி. அடுத்து வந்து ஏ கிராஸ் சி கண்டுபிடிப்போம். ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கிங்களா? ஏ எடுத்து எழுதிக்கோங்க. 2, 3, கணம் 2, 3 கிராஸ் சி வந்து என்ன? 1, 2. இப்போ இதுக்கு வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணுவோமா? ஃபஸ்ட் நம்பர் எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டாவது கணத்தில் உள்ள எல்லா நம்பரையும் வரிசையாக ஜோடியாக எழுதணும். 2, 1, 2, 2. ஓகே, சரி, அடுத்து செகண்ட் நம்பர் எடுத்துக்கோங்க. 3, 1, 3, 2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ஏ கிராஸ் சியும் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஏ கிராஸ் பியும் கண்டுபிடிச்சிட்டோம், ஏ கிராஸ் சியும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து வந்து A cross B intersection A cross C கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இப்போ A cross B intersection A cross C, அதாவது ஏ கிராஸ் பியில் கண்டுபிடிச்சதுலேயும் ஏ கிராஸ் சியில் கண்டுபிடிச்சதுலேயும் பொதுவானது என்ன, அதை வந்து எடுத்துடணும். பொதுவான ஜோடிகளை வந்து எடுத்துடணும். ஓகே, ஸோ இப்போ இங்கே வந்து 2, 0 இருக்குது, இங்கே வந்து 2, 0 இல்லை. ஸோ இப்போ எடுத்து எழுதக்கூடாது. 2, 1 இருக்குதுங்க, இங்கேயும் 2, 1 இருக்குது. அப்போ அந்த ஜோடி எடுத்து எழுதலாம். இது வந்து இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்கணும். சரியா? வெட்டு கண்டுபிடிக்கும் போது அதுக்குள்ளே பொதுவானதை எடுத்து எழுதணும். இப்போ 2, 1 எடுத்து எழுதிக்கோங்க கணத்துக்குள்ளே. அடுத்து 3, 0 இருக்குது, இங்கே 3, 0 இல்லை. ஸோ இப்போ எழுதக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து 3, 1 இருக்குது, இங்கே 3, 1 இருக்குது, அதனால எடுத்து எழுதலாம். ரெண்டுலேயும் இருக்குது, அதனால எடுத்து எழுதலாம். ஓகே, அடுத்து இதில் 3, 2 இருக்குது, இங்கே 3, 2 இல்லை, அதனால் எடுத்து எழுதக்கூடாது. ஸோ அப்போ A cross B intersection A cross C is equal to என்ன கிடச்சிருக்கு? கணம் 2, 1, 3, 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இதை 4ன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்போ தேர்டில் உள்ள தேர்ட் ஈக்குவேஷன் நம்ம ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கோம், A cross B intersection C, அது வந்து 2, 1, 3, 1 சொல்லிட்டு கணத்தில் கிடச்சிருக்கு. ரைட் ஹேண்ட் சைடில் A cross B intersection A cross C, so அதுவும் நமக்கு என்ன தான் கிடச்சிருக்கு? 2, 1, 3, 1 தான் கிடச்சிருக்கு ஆன்சர். ஸோ அப்போ இந்த மூணாவது ஈக்குவேஷன்லேருந்து நாலாவது ஈக்குவேஷன்லேருந்தும் நம்ம என்ன சொல்லலாம்? A cross B intersection C is equal to A cross B intersection A cross C என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இதை எப்படி எழுதிக்கோங்க. 3 மற்றும் 4இலிருந்து A cross B intersection C is equal to A cross B intersection A cross C என்பது சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாம். இதுலேருந்து நம்ம செகண்ட் கொடுத்துருக்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணிட்டோம். ஓகே, கணக்குங்கிறது ரொம்ப எளிமையானது. நம்ம புரிஞ்சிக்கிட்டு செய்கிறதுல தான் இருக்குது. நம்ம புரிஞ்சனா இவ்வளோ பக்கம் நம்ம எழுதுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. புரிஞ்சிக்கிட்டேன்னா அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்களாவே ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கணக்கை வந்து புரிஞ்சு செய்யுங்க. Thank you.